இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ சுடிதார் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லாரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். உயரம் முப்பத்தி எட்டு, உயரம் முப்பத்தெட்டுனா மூணு இன்ச்சு கழிச்சிட்டு முப்பத்தஞ்சு வைங்க போதும். முப்பத்தஞ்சு வைக்கிறேன், மூணு இன்ச்சு மைனஸ். ஏன்னா லைனிங் துணியில் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ரு பதினஞ்சரை, ஷோல்ட்ரு பதினஞ்சரை, பதினஞ்சரை அப்படியே மார்க் பண்ணிக்கங்க. ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாடி எவ்வளோ? முப்பத்தி எட்டு, ரெண்டே முக்கால் நான் வைக்கிறேன். ரெண்டே கால், ரெண்டே முக்கால், மூன்றரை வந்துருச்சு. ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணால் சரியாக வந்துடும். இப்போ ஆஃப் உயரம் எவ்வளோ? பதினாலரை. ஜாக்கெட்டோட உயரம். ஓப்பன் உயரம் இருபத்தி ஒன்றரை வச்சிட்டோம். இது ஓப்பன் உயரம். முண்டா எவ்வளோ இறக்கலாம்? முண்டா வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி, அஞ்சே கால் இறக்குறேன். அஞ்சே கால் இறக்குறேன். இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு இறக்கிறேன். இதுதான் சி டூ. சி டூ வந்து மூன்றரை இறக்குறேன். மூன்றரை இறக்கிட்டேன். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி ஒன் எவ்வளோ? சி ஒன் முப்பத்தி ஆறு. ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு கூட வச்சுன்னா பத்து வைக்கிறேன். பத்து வச்சுட்டேன். முப்பத்தி எட்டு, ஒம்போதரை ப்ளஸ் வந்து ஒரு அரை, பத்து வைக்கிறேன். இங்கேயும் பத்து, இங்கேயும் பத்து. முப்பத்தி அஞ்சரை, முப்பத்தி ஆறு வச்சுக்கோங்க. ஒம்பது ப்ளஸ் வந்து வயிறு இருக்கனால முக்கால் வைக்கிறேன். வயிறு இருக்கனால முக்கால் வைக்கிறேன். நாற்பத்தி ஒன்றரை, நாற்பத்தி ரெண்டு, பத்தரை ப்ளஸ் ஒரு முக்கால், பதினொன்னே கால் வைக்கிறேன். கொஞ்சம் லூஸாக இருந்தால் பரவாயில்லனால லூஸ் வைக்கிறேன். இவங்க வயிறு இருக்கிறனால வயிறுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டுறோம்.
கோடு போட்டு வெட்டினா யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கலாம். கோடுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். கோடு போட்டு யாரும் வெட்டி பழகுங்க. பாருங்க, கரெக்டாக கோடு போடுற பாருங்க. கோடு போட்டுட்டீங்கன்னா யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ இங்கே எவ்வளோ வச்சோன்னு பார்க்கணும். பதினொன்னே கால் வச்சுருக்கோம். இங்கே பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வைக்கணும். அரைஞ்சு சேர்த்து வைங்க. ஒரு கிராஸ் பண்ணிக்கங்க. இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் பதினாறே முக்கால். பதினாறே முக்கால் இப்போ எட்டரை வச்சுக்கோம். எட்டரை பதினேழு வேணும். எட்டரை கரெக்டாக வருதான்னு பாருங்கள். எட்டரை அக்யூரேட்டாக வருது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்படி வச்சுட்டோம். இங்கேருந்து ஒரு இன்ச்சு கூட வச்சுங்க. ஒரு இன்ச்சில் ஒரு முக்கால் இன்ச்சில் இன்னொரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு இப்போ பதினேழு வருதான்னு ஒரு வாட்டி போடணும். பதினாறே முக்கால் வரணும். பதினேழு கரெக்டாக எட்டரை எட்டரை பதினேழு வந்துருச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட்டுக்கு ஆறே கால். ஆறே காலுக்கு அஞ்சே முக்கால் வைக்கணும். கிராஸாக ஒரு கோடு. அவங்க வந்து மூணு கழுத்து மூணு விதமாக மூணு சுடிதார் கொடுத்துருக்காங்க. மூணு சுடிதாரும் மூணு விதமாக வெட்ட சொல்லியிருக்காங்க. இது ஒரு சுடிதார், இது ஒரு சுடிதார். ஒரே கஸ்டமருக்கு மூணு சுடிதார். இப்போ மூணு சுடிதாரும் வந்து ஒரே கஸ்டமர் தீபாவளி நேரத்தில் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இப்போ ஒரு சுடிதார் நான் வந்து ஜாக்கெட் பேட்டர்ன் போட்டு வெட்டுறேன். அதே மாதிரி எல்லா சுடிதாரும் வெட்டப்படும். இது மாதிரி மாடலிங் மாடல் கிடையாது, சாதா மாடல். இப்போ கோடு போட்டிருக்கோம். கோடு போடுறது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத எல்லாரும் பாருங்கள். இது மாதிரி தான் நீங்கள் கோடு போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ சுடிதார் வெட்ட போகிறோம். ரொம்ப ஈஸி. சுடிதார் வெட்டுவது ரொம்ப ஈஸி. முதல்ல மேலே இருக்கிறது பேக்கை முதல்ல வெட்டிங்க.
இந்த இடத்துல கிராஸு. இது வந்து நான் வெட்டுறது வந்து வடநாட்டு ஸ்டைல். வடநாட்டில் வந்து இப்படி தான் சின்னதாக வந்து உருட்டி போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே டபுள் தையல் போட்டிங்கன்னா சூ அருமையாக இருக்கும். டபுள் தையல் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஓப்பன் அர்க்காத்து, இது இடுப்பு அர்க்காத்து, இது சி டூ அர்க்காத்து போட்டோம். இப்போ டபிள்யூ கட்டி டூங்கிற ஒரு அர்க்காத்து நம்ம பண்ணணும். இதில் பாதி, இதில் பாதி, இதுவும் கரெக்டாக இந்த இடத்துல வச்சிடணும். இந்த அர்க்காத்து மட்டும் கொஞ்சம் பெருசாக வெட்டுங்க, ஏன்னா இடுப்பில் வளையணும். வளையறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ கவர் தட்டு எடுக்க போகிறத கவனமாக பாருங்கள். கவர் தட்டு எடுத்தத ப எட்டரை வருதான்னு செக் பண்ணிடுங்க. எட்டரை அக்யூரேட்டாக வருது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இன்னொரு அர்க்காத் பண்ணிடுங்க. இன்னொரு அர்க்காத்து. இன்னும் பின்னாடி ஒரு முன்னாடி ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸ் பண்ணுங்க, அப்போ தான் இழுத்து வாங்கும். பேக்கை கை தொட்டுறாதீங்க. பி பேக்கில் எந்த வகையான கிடையாது, ஃப்ரண்ட்டு மட்டும்தான்.
பேக் கழுத்து அஞ்சரை, அஞ்சரைக்கு நான் அஞ்சே கால் வைக்கிறேன். பேக்கில் அஞ்சே கால் வச்சுட்டு கிராஸ் பண்ணிக்கிறேன், லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிறேன். இப்படி தான் கழுத்து வந்து பெருசு பண்ணி வெட்டணும். கழுத்து பெருசு பண்ணி வெட்டிட்டு எந்த காரணத்தை கொண்டு ஓப்பன் பண்ணிடாதீங்க. இங்கே வரும்போது நிப்பாட்டிக்கிங்க. ஏன்னா ஷோல்ட்ரு கழண்டு போகாமல் இருக்குன்னா இந்த மெத்தடில் வெட்டி பாருங்கள். ஷோல்ட்ரு கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பே வராது. இந்த மாதிரி துணி வச்சு வெட்டுங்க. தச்ச உடனே அப்புறம் வெட்டிக்கலாம். இது மாதிரி துணி வச்சு வெட்டி பாருங்கள், எந்த வகையான ஷோல்ட்ரு கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அழகாக யூ கழுத்து வந்துருச்சு. இந்த ஷோல்ட்ரு நம்ம தச்ச உடனே வெட்டி வெட்டிட்டீங்கன்னா கழுத்தை அகலமே நகராது. கழுத்து வந்து கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சுடிதார் நீங்கள் இப்படி தான் வெட்டணும். ஜாக்கெட்டாக இருந்தாலும் இப்படி தான் வெட்டணும். இந்த முறையில் வெட்டினீங்கன்னா கழண்டு போகிறதுக்கு, ஷோல்ட்ரு கழண்டு போச்சு கழண்டு போச்சுன்னு சொல்கிறாங்களா, அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் கவனமாக இந்த மாதிரி மெத்தடில் வெட்டி பழகுங்க. நான் வந்து ஒவ்வொரு டிப்ஸும் கொடுக்குறேன். அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வாடிக்கையாளருக்கு தைக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை நீளம் எவ்வளோ? கை நீளம் எட்டு. எட்டுனா எட்டரை வைக்கிறேன். கை லூஸ் பதிமூன்றரை, ஆறே முக்கால் வைக்கிறேன். ஏஹெச் பதினாறே முக்கால், எட்டரை ஏழரை, எட்டரை ஏழரை, ஏழரையில் பாதி மூணே முக்கால், மூணே முக்கால் இறக்கிடுங்க. பயப்படாமல் இறக்குங்க. ஏழரை, ஏழரைனா எட்டரை கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. கை லூஸ் பதிமூன்றரை. நல்லா ரவுண்டு கொடுத்து வெட்டுங்க. ஏன்னா இது உருண்டை கை, முப்பத்தெட்டு இன்ச்சு பாடினா ரவுண்டு கொடுத்து வெட்டுங்க. அர்க்காத் பண்ணிட்டோம், இங்கே அர்க்காத் பண்ணிட்டோம். இப்போ கவர் தட்டு எடுக்க போகிறேன்.
சுடிதார் வெட்டுறது ரொம்ப ஈஸி. கை பாருங்க, கரெக்டாக வெட்டிட்டோம். கை வந்து எந்த வாரத்தை கொண்டு மூணே முக்கால் இறக்கி அழகாக பெண்டு பண்ணி வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் கை வந்து நல்லா இறக்கி வெட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இறக்க இறக்க அழகாக இருக்கும். அது மாதிரி மேலே ரவுண்டு கொடுத்துருங்க. அந்த ரவுண்டு முக்கியம். ரவுண்டு இருந்தால் தான் சுடிதார் வந்து கிச்சுன்னு போய் உட்காரும், ஷோல்டர் கழண்டு போகாமல் இருக்கும். எல்லாரும் கவனமாக வெட்டுங்க. ஷோல்டரில் இந்த மாதிரி வெட்டுங்க. இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா ஷோல்டர் கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இப்போ முண்டா வச்சு பாத்திர போகிறோம். வேறு கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றம் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் கொஞ்சோண்டு மட்டும் உள்ளே போகிறோம். கொஞ்சோண்டு ஒரு புள்ளி மட்டும் வித்தியாசம் இருந்தால் அந்த ஒரு புள்ளியை சரி பண்ணிடுங்க. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பு. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இது மாதிரி தான் நீங்கள் வந்து கடையில் வெட்டணும். கடையில் வெட்டும் ரகசியம். இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பான இருக்கும். டபிள்யூ சி ஒன், இது சி டூ, இது டபிள்யூ டபிள்யூ டூ, இது சீட்டு இல்லை அக்யூரேட்டாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி இந்த கோட்டில் தைச்சி இங்கே ஓப்பன் பண்ணி அழகாக டபுள் தையல் தைச்சிருவாங்க. இது மாதிரி நீங்கள் இது வந்து முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு சுடிதார் வெட்டும் பயிற்சி எல்லாரும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லி இதே மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளருக்கு உதவியாக இருக்கும்.